மலையாள பிக் பாஸ்லயும் அர்ச்சனோட பிஆர் இருக்காங்க நண்பர்களே. ஆமா, மலையாள பிக் பாஸ்லயுமே அர்ச்சனோட பிஆர் நிறைய பேர் இருக்காங்க. அர்ச்சனாவை Pradeep எல்லாம் ப்ரொமோட் பண்ணி பயங்கரமா பேசுறாங்க. இல்ல காசு வாங்கிட்டு உள்ள போயிட்டாங்க போல. இப்படி வீடியோட எண்ட்ல நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க, அதான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். சோ இந்த வீடியோல ஒரு ரெண்டு கண்டென்ட் பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிக் பாஸ். பிக் பாஸ் நம்ம பிக் பாஸ்லாம் இல்ல, மலையாள பிக் பாஸ் வெறித்தனமா போயிட்டு இருக்கு நண்பர்களே. நானும் ரிவ்யூ பண்ணணும் ரிவ்யூ பண்ணணும் நினைச்சிட்டு இருக்கேன். பட் என்னன்னு தெரியல, ஒரு மோட்டிவேஷன் இல்ல நண்பர்களே, என்னால ரிவ்யூ பண்ண முடியல. சோ இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணி ஒரு ஒன் கே லைக் வர வச்சிட்டீங்கன்னா மோட்டிவேட் ஆகி நாளைல இருந்து வீடியோ பண்ண ஆரம்பிச்சிடறேன், சரியா? சோ லைக் பண்ணிக்கோங்க. சோ ரெண்டாவது சிடபிள்யூசி. யோ சிடபிள்யூசில என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, Cooku with Comali season five வரப்போது. நீங்க எல்லாம் ப்ரொமோ எல்லாம் பயங்கரமா பார்த்திருப்பீங்க. சோ அதுல நிறைய புது குக்லாம் வந்திருக்காங்க, நமக்கு தெரிஞ்ச நிறைய குக் வந்திருக்காங்க. அதை வச்சு இப்போ ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. சோ அதை பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் மலையாள பிக் பாஸ்க்குள்ள போவோம். மலையாள பிக் பாஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபயரா போயிட்டு இருக்கு. சத்தியமா சொல்றேன், வெறித்தனமா போயிட்டு இருக்கு. அதுல உள்ள டாஸ்க் எல்லாம் பாத்தீங்கன்னா ஓரளவு தமிழ் பிக் பாஸ்ல உள்ள டாஸ்க் மாதிரி தான் இருக்கு. நிறைய டாஸ்க் வந்து நம்ம தமிழ் பிக் பாஸ்ல நடந்ததுதான். பட் சண்டைகள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தரமா போயிட்டு இருக்குது. ஏன் அந்த பிபி செட்டே நம்ம தமிழ் இது போட்டாங்கல்ல, அந்த செட்டு தான். அதை மாத்தி கொஞ்சம் அப்படியே மாடிஃபை பண்ணி நம்ம மலையாள பிக் பாஸ் நடத்திட்டு இருக்காங்க. பட் இந்த மலையாள பிக் பாஸ்ல முக்கியமா ஒண்ணு பெருசா சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, ஹோஸ்ட் நம்ம லாலேட்டன் வந்து வெறித்தனமா பண்றாரு. யாருக்கும் சப்போர்ட் இல்லைங்க, அடி பிரித்து மேஞ்சிட்டு இருக்காரு. இந்த வாரம் நீ வந்து ஓவரா துள்றியா, அந்த சாட்டர்டே சண்டேல நம்ம லாலேட்டன் அடிச்சு கவுத்திடுவார். சோ அந்த மாதிரி வெறியா போயிட்டு இருக்குது. கண்டிப்பா ரிவ்யூ பண்ண ஆரம்பிக்கிறேன் நண்பர்களே, எனக்கும் பண்ணணும், மோட்டிவேஷன் கொடுங்க. சோ இதுல என்ன ஆச்சு, அர்ச்சனா Pradeep பேர் இங்க எங்க வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம், நேத்தே வீடியோ போட்டிருக்கணும். பட் மோட்டிவேஷன் இல்ல நண்பர்களே, போட்டுருவோம், கண்டிப்பா போடுறோம். சோ என்ன ஆச்சுன்னா, அங்க ஒரு மார்னிங் டாஸ்க் நடக்குது. எப்பவுமே நீங்க பாத்திருப்பீங்களா, காலையில ஏதோ ஒரு டாஸ்க் மாதிரி வைப்பாங்கல்ல. சோ அந்த டாஸ்க் நடந்து முடிஞ்சோடனே பாத்தீங்கன்னா வெளியே உட்காந்து ஒரு மூணு பேர் பேசுறாங்க. அர்ஜுன், ஸ்ரீது, அப்புறம் அப்சரா, அப்புறம் நம்ம ரேஷ்மின்னு சொல்லி ஒரு நாலு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சோ இவங்க நாலு பேர் ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டுக்குள்ள நடக்கிற சம்பவத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அங்கேயுமே நம்ம தமிழ் பிக் பாஸ் மாதிரி தான் ஒரு கூட்டங்கள் சேர்ந்து ஒரு ஆளை மொத்தமா அட்டாக் பண்றது, ஒரே ஆளை கார்னர் பண்ணி அடிக்கிறது, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. அதுலயுமே ஒயில் கார்டு உள்ள வந்து தரமா சம்பவம் பண்ணி விட்டாங்க. சோ அந்த மாதிரி அந்த விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஸ்ரீது என்ன பண்றாங்கன்னா, தமிழ் பிக் பாஸ் இப்படிதான் நடந்துச்சு, தமிழ் பிக் பாஸ்மே இந்த மாதிரி தான் வெறித்தனமா போயிட்டு இருந்துச்சு. அங்க பாத்தீங்கன்னா ஹீரோவே நம்ம Pradeep தான். Pradeep அர்ச்சனா ரெண்டு பேரும் சேர்ந்தா மாஸ் காட்டிட்டாங்க. அர்ச்சனா வந்து ஒயில் கார்டா தான் உள்ள வந்தாங்க, வச்சு செஞ்சுட்டாங்க அப்படி சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த மலையாள பிக் பாஸ்லயுமே ஒரு முப்பது நாள் வரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் தான் அந்த மொத்த வீடையுமே டாமினேட் பண்ண மாதிரி வாய்ஸ் ஹை பண்ணி பேசுறது, எல்லாருமே அடங்கி உட்கார வைக்கிறேன்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆறு பேர் ஒயில் கார்டா போனாங்க. போனதான் போச்சு, அந்த சீசனே மொத்தமா அப்படி சேஞ்ச் ஆகி மலையாளம் வந்து ரொம்ப டிஃபரெண்டா போயிட்டு இருக்கு. ஒயில் கார்டு கண்டஸ்ட் வந்து அடி பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அந்த மாதிரிதான் இங்கே நடந்துச்சு. நீங்க பாத்திருப்பீங்க, இப்ப தமிழ் பிக் பாஸ்மே இந்த மாயா ஸ்குவாட் அப்படி மொத்தமா கவர் பண்ணி எல்லாருமே புள்ளி பண்ணி உட்கார வச்சிருந்தாங்க. அந்த டைம் அர்ச்சனா உள்ள போயிட்டு அப்படியே Pradeep வெளியே வரும்போது அப்படியே ஒரு டேக் ஓவர் நடந்து வெறித்தனமா சம்பவம் நடந்துச்சு. அதே மாதிரிதான் வீட்டுக்குள்ள இப்ப மலையாளத்துல சிபின் சம்பவம் பண்ணாரு, சிபின் ஒருத்தர். சோ அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஸ்ரீத் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இப்ப அர்ச்சனான்னு உள்ள ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க தான் வச்சு சம்பவம் பண்ணாங்க, அவங்களும் இதே மாதிரிதான் கார்னர் பண்ணாங்க, எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே சேர்ந்து அர்ச்சனாவை கார்னர் பண்ணாங்க. அர்ச்சனா வந்து நான் விடவே இல்லை, அவங்க தான் டைட்டில் வின் பண்ணாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு அர்ஜுன் வந்து உள்ள பேசுறாரு. இவங்க எல்லாம் ஆக்சுவலா தமிழ் தான், ஓரளவு இவங்க எல்லாருக்குமே தமிழ் தெரியுது. இதுல ஸ்ரீத் வந்து பயங்கரமா தமிழ் பேசுறாங்க. சோ இவங்க எல்லாம் நம்ம தமிழ் பிக் பாஸ் பார்த்துருப்பாங்க போல. அப்ப அந்த இடத்துல அர்ஜுன் சொல்றாரு, நான் கவனிச்சேன், அர்ச்சனா வந்து ஒயில் கார்டா உள்ள வந்தவங்க தமிழ் சீசன்லயே மொத ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்து வின் பண்ணாங்க. இல்ல Pradeep தான் நிறைய மாஸ் பண்ணிட்டு இருந்தாரு. பட் சில பல காரணங்களால Pradeep வந்து வெளியே எடுத்துட்டாங்க. சோ அப்படி எடுக்கும் போது நம்ம அர்ச்சனா வந்து உள்ள வந்து அவங்கள எல்லாரும் கார்னர் பண்ணி அட்டாக் பண்ணி, ஆனா அவங்க ஸ்ட்ராங்கா பயங்கரமா ஒரு பிளே பண்ணி மொத்த சீசனையுமே தலைகீழ திருப்பி போட்டு வின் பண்ணிட்டாங்க. சோ ஒரு ஃபயரான கண்டென்ட்டா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இதை பார்க்கும்போது டக்குன்னு எல்லாரும் ஃபாலோ பண்ணிருக்கீங்களாடா, இதை ஃபாலோ பண்ணிருக்கீங்கன்னு சொல்றதை விட இதை ஃபாலோ பண்ண கண்டஸ்டன்ஸ் மலையாள பிக் பாஸ்க்குள்ள பெய்யும் அர்ச்சனா பத்தி தான் பாராட்டி பேசுறாங்க. அர்ச்சனா Pradeep ஐ பத்தி தான். இங்க யாரும் மாயாவா பூர்ணிமா இதை பத்தி யாரும் பாராட்டி பேசல. சோ இதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, அர்ஜுன் வந்து அர்ச்சனாக்கு தெரிஞ்சாலு, அர்ஜுன் வந்து அர்ச்சனாட்ட காசு வாங்கிட்டான், ஸ்ரீத்து வந்து அர்ச்சனாட்ட காசு வாங்கிட்டாங்க, சோ இவங்க எல்லாம் அர்ச்சனோட பிஆர்னு சொல்லிட்டு இன்னும் இந்த முட்டாத்தனமான கூட்டம் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. சோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, உங்களை வந்து அந்த தற்குறி அப்படிங்கிற ஒரு வேர்டு வச்சு சொல்றேன் தெரியுமா, அது வந்து பொருத்தமான ஆட்கள் தான் நீங்க. ஏன்னா மலையாள பிக் பாஸ்ல அவங்க எல்லாம் மலையாளிஸ், பட் தமிழை வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க. இப்ப நம்ம வந்து எப்படி மலையாள மலையாள பிக் பாஸ் ஃபாலோ பண்றோமோ அதே மாதிரி அவங்க ஃபாலோ தான் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு உள்ள வந்து அர்ச்சனா தான் வச்சு சம்பவம் செஞ்சாங்க, Pradeep தான் வச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருந்தாரு, இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த சீசனே மாஸ் பண்ணாங்க அப்படி சொல்லி பார்த்தாளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு மூணு சில தற்கொலை கூட்டம் தான் மாயா ஓயா அப்படி சொல்லி இன்னும் கத்திட்டு இருக்காங்க. சோ அப்படி அவங்க சொன்னதை வச்சுட்டு அவங்கள நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சாச்சு, அர்ச்சனா பிஆர், அர்ச்சனாட்ட காசு வாங்கிட்டாங்க அப்படின்னு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்லனே தெரியல. நீங்க சொல்லுங்க நண்பர்களே, எவனோ ஒருத்தன் எங்கேயோ பார்த்துட்டு ஏதோ ஒரு சீசன்ல எங்கேயோ போய் அர்ச்சனா பத்தி பாராட்டி பேசினா அவன அர்ச்சனாவோட பிஆரா, யாரா நீங்க எல்லாம் இன்னுமாடா இப்படி சுத்திட்டு இருக்கீங்க? இதுல வந்து இந்த மலையாள பிக் பாஸ் வந்து ஆக்சுவலா நம்ம தமிழ் செட்டு தான். நான் ஆல்ரெடி சொன்னீங்க, கவனிச்சிருப்பீங்க, நம்ம தமிழ் சீசன் நடந்துச்சுல அந்த செட்ல தான் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. சோ கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க. அந்த டோர் மட்டும் சேஞ்ச் பண்ணல, நீங்க டோரை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், டோர் அப்படியே தான் இருக்குது. சோ இந்த மாதிரி மலையாள பிக் பாஸ் வெறியா போயிட்டு இருக்கு. எவ்வளவு பேர் மலையாள பிக் பாஸ் ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருக்கேன். மோட்டிவேஷன் கொடுங்க நண்பர்களே கமெண்ட்ல, அப்பதான் நாளைல இருந்து மலையாள ரிவ்யூ பண்ண முடியும். சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ எங்கடா பண்ற அப்படின்னு கேட்பீங்க. ஒரு மோட்டிவேஷன்ல நண்பர்களே, மோட்டிவேஷன்ல. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் சீசன் அடுத்த சீசன் வரும்போது அந்த ஹோஸ்ட் யாரா இருப்பா அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். ஏன்னா கமல் சார் இல்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நிறைய பேர் வந்து கமல் சார் வாய்ப்பே இல்ல, நான் அவரோட அக்ரிமெண்ட் க்ளோஸ், அது மட்டும் இல்லாம லாஸ்ட் சீசன்ல நிறைய நெகட்டிவ் வாங்கிட்டாரு சொன்னால எனக்கு தெரிஞ்சு கமல் சார் வரமாட்டாரு, புதுசா யாராதான் போடுவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில லாஸ்ட் வீடியோல ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்பவே நான் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன் யாரு ஹோஸ்டா இருந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு. நிறைய பேர் நிறைய ஆன்சர் கொடுத்திருந்தீங்க. முக்கியமா நிறைய பேர் எஸ்டிஆர் தான் கொடுத்திருந்தீங்க. எஸ்டிஆர் வந்தா நல்லா இருக்கும், சரத்குமார் சார் வந்தா நல்லா இருக்கும், இல்ல சூர்யா சார் வந்தா நல்லா இருக்கும், இல்ல விக்ரம் சார் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு, இல்ல வடிவேலு சார் கூட சொல்லியிருந்தீங்க. சோ இந்த மாதிரி எல்லாருமே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. ஓகே தான். பட் என்னோட மைண்ட் எப்பவுமே கமல் சார் இல்லைன்னா அந்த தமிழ் பிக் பாஸ் அப்படிங்கிறது வந்து டவுன் ஆகும்னு சொல்லி தோணுது. ஏன்னா பிக் பாஸ்னாலே கமல் சார் அப்படின்னு நமக்கு ஒரு இது வந்துட்டு, கமல் சார் தானே ஹோஸ்ட் அப்படின்னு ஒரு இது வந்துட்டு, அதனால எனக்கு தெரிஞ்ச ஹோஸ்டை சேஞ்ச் பண்ணா அவ்வளவு நல்லா இருக்காதுன்னு சொல்லி தோணுது. சோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சோ அடுத்து பாத்தீங்கன்னா குக் வித் கோமாளி. சோ கோமாளி இந்த ப்ரோமோஸ்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. கோமாளி குக்கான ப்ரோமோ எல்லாமே பாத்திருப்பீங்க. குக் கோமாளி எல்லாரையுமே ரிவீல் பண்ணிட்டாங்க. இல்ல குக் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்காங்க. பட் இந்த குக்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா ரீசெண்டா ட்ரெண்டான பர்சன்ஸ் மாதிரி தோணுது. ஒரு சில பேர்லாம் ரீசெண்டா உண்மையாவே இன்ஸ்டால ட்ரெண்டான பர்சன், இந்த சூப்பர் சிங்கர்ல வின் பண்ணி அதுல ட்ரெண்டான பர்சன். இப்ப இர்ஃபான்லாம் எப்பவுமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இர்ஃபான் எப்பவுமே யூடியூப்ல அவருக்கான வீடியோ டெய்லி வந்துகிட்டு இருக்கும். ஃபுட் ரிவ்யூ பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. சோ அவருமே ஒரு ட்ரெண்டியான பர்சன் தான். பிரியங்கா எப்பவுமே ட்ரெண்ட்ல இருக்க பர்சன். சோ இந்த மாதிரி ட்ரெண்ட்ல இருக்க பர்சன்ஸ் எல்லாம் உள்ள எடுத்து போட்டிருக்காங்க. இப்ப இதுக்கு முன்னாடி சீசன்லாம் பார்க்கும்போது நமக்கே புதுசா இருக்கும், யார் இவங்க அப்படின்னு மாதிரி நமக்கு தோணும். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்டிங்ல இருக்காங்களா புடிச்சு உள்ள போடு அப்படின்னு மாதிரி போட்டிருக்காங்க. உங்களுக்கு உண்மையா குக் பண்ண தெரியுமான்னு கூட நமக்கு தெரியல. சோ அந்த வகையில இந்த சீசன் வந்து எப்படி இருக்குப்போன்னு தெரியல. நான் ஃபன் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும் கண்டிப்பா. ஏன்னா பிரியங்கா உள்ள இருக்காங்க, இர்ஃபான் இருக்காரு, கோமாளியில நிறைய சேஞ்சஸ் இருக்கு. சொன்னால ஃபன் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியுது. இதுல ஃபர்ஸ்ட் இர்ஃபான் குக்கா உள்ள வருது, இர்ஃபான் வராரு. சோ இர்ஃபான் அப்படின்னு தெரிஞ்சோடனே நிறைய கமெண்ட் செக்ஷன்ல இர்ஃபான் அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வர ஆரம்பிச்சுட்டு ஏன்னு தெரியல. பட் இருந்தாலும் இர்ஃபான் மேல நிறைய வன்மங்கள் கொற்றாட்கள் இன்னும் இருக்கதான் செய்றாங்க. எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும். அவர் குக் பண்ண தெரியுதோ தெரியலையோ என்னன்னு தெரியல, இருந்தாலும் ஒரு ரெண்டு வாரங்கள் இருந்தாலும் ஒரு ஃபன் இருக்கும்னு சொல்லி தோணுது. அடுத்தது பிரியங்கா வந்தாங்க. பிரியங்காவே அவாய்ட் பண்ணிருக்கலாம்னு ஒரு கூட்டம் சொல்லுது. ஏன்டா எல்லாருமே ஒரு வைபான பர்சன், அப்ப யாரதான் உள்ளத்தையும் போட்டு ஷோ நடத்தணும்னு நினைக்கிறீங்க? யாரதான்டா உங்களுக்கு வேணும்? என்ன ஷோ நடத்தினாலும் இதை அவாய்ட் பண்ணிருக்கலாம், அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம், அதை அப்படி என்னதான்டா உங்களுக்கு வேணும்? ஒன்னும் புரியல நண்பர்களே. அடுத்த விடிவி கணேசன், அப்புறம் சுஜிதான்னு சொல்லி ஒருத்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவங்கள சீரியல்லாம் நிறைய வந்திருப்பாங்க. சுஜிதா, அப்புறம் அப்புறம் ஷால், அவங்க பேர் என்னது, ஷாலின் ஷாலின் சோயாவா, ஷாலின் சோயா. இவங்க பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஒரு மூவி எல்லாம் ஆக்ட் பண்ணி ஒரு மூவில ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. சோ அதுக்கப்புறம் இவங்க எப்படி ட்ரெண்ட் ஆனா, ஒரு ட்ரெண்டியான பர்சன்ஸ் இவங்க எப்படி ட்ரெண்ட் ஆகுனா, நம்ம டிடிஎஃப் இருக்காருல்ல, நம்ம டிடிஎஃப் வாசன் அவங்க கூட சேர்ந்து பயங்கரமா வீடியோஸ் பண்ண ஆரம்பிச்சு, டிடிஎஃப் வாசனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி நிறைய கான்ட்ரவர்சில உருவாக ஆரம்பிச்சு அப்படி ட்ரெண்ட் ஆயிட்டாங்க. சோ அப்படி ட்ரெண்ட் ஆனதுனால அந்த ஒரு ட்ரெண்டான பர்சனை உள்ளதி போட்டிருக்காங்க. இவங்களுக்கு குக் பண்ண தெரியுமான்னு கூட நமக்கு தெரியல. சோ ஒரு ட்ரெண்டான பர்சன். இதை பாத்தீங்கன்னா திவ்யா துரைசாமி. சோ இவங்களுமே ரீசெண்டா ஒரு போட்டோ ஷூட்ல பயங்கரமா ட்ரெண்ட் ஆனாங்க. அது இவங்கள ஒரு டெஸ்லா டெஸ்லா எல்லாம் வச்சு ஓட்டிட்டு இருப்பாங்க. அது தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு தெரியும் அதை பத்தி. சோ இவங்களுமே அந்த ஒரு டெஸ்லா அப்படிங்கிற ஒரு லோகோ வச்சு ஒரு ட்ரெண்ட் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல இது பண்ணியிருந்தாங்க, பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. சோ இவங்களுமே ஒரு ட்ரெண்டிங்ல இருந்த பர்சன். சோ இவங்களை உள்ள எடுத்து போட்டிருக்காங்க. அடுத்தது நம்ம பூஜா, சூப்பர் சிங்கர் பூஜா, அவங்களுக்கு தெரியும். சோ இவங்களுமே இந்த சூப்பர் சிங்கருக்கு அப்புறம் நம்ம டிஜே பிளாக் பூஜா அப்படி சொல்லி பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணாங்க. சோ இந்த மாதிரி நிறைய ட்ரெண்டிங்ல இருந்த பர்சன்ஸ் தான் உள்ள இருக்க மாதிரி எனக்கு தோணுது. நான் அந்த ப்ரோமோ பார்த்த வரத்துக்கே சொன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஷோ எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல, பட் ஃபன் இருக்கும்னு தெரியுது. முக்கியமா இந்த ஷோல நான் எதிர்பார்க்கிற முக்கியமான ஒரு பேரு பிரியங்கா ராமர் தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பேர் வந்து வெறித்தனமா இருக்கும். புகழ் எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் சீசனே ஓரளவு ரொம்ப ஓவரா பண்ண ஆரம்பிச்ச மாதிரி நிறைய பேர் தோணுச்சு, எனக்கும் லைட்டா தோணுச்சு. அதே மாதிரிதான் இந்த சீசன் இருக்க போது ரொம்ப ஓவரா எல்லார்ட்டையும் போயிட்டு ஃபன் பண்ற மாதிரி ஏதாவது பண்ண போறாரு. பட் அவரை ஒதுக்கி வச்சிருவோம். அவர் ஒரு பீரியட்க்கு அப்புறம் எனக்கு சத்தியமா அவ்வளவு செட் ஆன மாதிரி தெரியல. ஆனா ராமர் பிரியங்காக்கான காமெடி இருக்கும்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கும் நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறேன். சோ இதை பத்தி உங்களுக்கு அந்த மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஹோஸ்ட் யார் வந்தா கரெக்டா இருக்கும்?